வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி பண்பலை. இது யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன் நிகழ்ச்சியில கவிதை வன இரும்பு பூக்கள் நூலின் ஆசிரியர் கவிஞர் மஞ்சுளா பாரதி கணேசன் அவர்கள் மிக அழகான சிந்தனையோடு வருகிறார். வாங்க கேட்டு ரசிக்கலாம்.
பட்டாம்பூச்சி பண்பலை நேயர்களுக்கு வணக்கம். அழகு அப்படின்னா என்னங்கிறத பத்தி தான் இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன் நிகழ்ச்சியில நாம பேச போறோம். வெள்ளை நிற தோலும் நீண்ட நாசியும் பெரிய கண்களும் ஆரஞ்சு சுளை போன்ற உதடுகளும் ஆப்பிள் போன்ற கன்னமும் அழகு அப்படின்னு அழகுக்கு ஒரு டெஃபினேஷன் சொல்லுவாங்க. இதெல்லாம் பெரும்பாலும் திரைப்படங்கள் நமக்கு கத்து கொடுத்தது. ஆனா அப்படி இல்லாதவங்க எல்லாரும் அவலட்சணமானவங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. நேர்மையும் உண்மையும் தன்னம்பிக்கையும் கொண்டு தைரியமா நடமாடுறவங்க எல்லாருமே அழகானவங்க தாங்க. மத்தவங்க மேல கருணையும் அன்பும் காட்டுற எல்லாரோட முகமுமே அழகான முகம்தான். ஆனா அழகாக்கிக்கிறோங்கிற பேர்ல கண்ட கண்ட கிரீம்களையும் நம்ம முகத்துல தடவி அழகா இருக்க முகத்தை அழுக்காக்கிக்கிறோங்கிறது தான் உண்மை. அழகுங்கிறத பத்தி பேசும்போது இறையன்பு IAS அவர்கள் சொன்ன ஒரு கதை ஞாபகத்துக்கு வருதுங்க. ஒரு தங்க நிற மீனும் தவளையும் ஒரு குளத்துல வாழ்ந்துகிட்டு இருக்குதுங்க. அந்த தங்க நிற மீனுக்கு தன்னோட அழகு மேல பெரிய கர்வம். அது அந்த தவளையை பார்த்து சொல்லுது, நான் பாரு எவ்வளவு அழகா பளபளன்னு இருக்கேன், நீ இப்படி இருக்கியே, உனக்கு உன்னை பார்த்தா அசிங்கமா தெரியலையா, உன்னை நினைச்சு நீ வெக்கப்பட மாட்டியா அப்படின்னு கேக்குது. அதுக்கு அந்த தவளை சொல்லுது, நான் இப்படி இருக்கிறதுலயே நான் மகிழ்ச்சியோட தான் இருக்கேன், எனக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அந்த தங்க நிற மீன், அழகுன்னா என்ன மாதிரி பளபளன்னு இருக்கணும், அப்பதான் மத்தவங்க நம்மள பாப்பாங்க, நாம அதனால பெருமைப்படலாம். இப்ப பாரு நான் வெளியில வர்றேன், இந்த சூரியனே என் மேல பட்டு எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை விட்டு துள்ளி வெளியில விழுந்துச்சாம். தூரத்துல நின்னுகிட்டு இருந்த ஒரு கொக்கு கண்ணுல அது பட்டு கொக்கு வந்து அந்த மீனை கவ்விக்கிட்டு போயிருச்சாம். போய் வா நண்பான்னு விடை கொடுத்ததாம் அந்த தவளை. இப்படிதான் நிறைய பேரு தன்னோட புறத்தோற்றத்தை அழகுன்னு நம்பி ஆபத்தை விலை கொடுத்து வாங்கிக்கிறாங்க. உண்மையிலேயே அழகா இருக்கிறவங்க யாரும் தன்னை அழகானவங்கன்னு நம்ப மாட்டாங்க. நாம நம்ம குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே அழகுன்னா என்ன, அது புறத்தோற்றமா இல்ல உள்ளத்தின் அழகா, கனிவும் இரக்கமும் அழகா, இல்ல கர்வமும் அகந்தையும் அழகா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணுங்க. நாம நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கலன்னா வேற யாரு சொல்லி கொடுப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு தான் பாருங்களேன். மீண்டும் ஒரு நல்ல சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது மஞ்சுளா பாரதி கணேசன், மதுரை.
இதுவரை நீங்கள் கேட்டது யோசிச்சு பாருங்களேன். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர் மதுரையைச் சார்ந்த கவிஞர் மஞ்சுளா பாரதி கணேசன் அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் நாளை இதே நேரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.